என அம்மாவுடைய பட அண்ணாரு படல் உங்களுடைய முன்மாதிரி தலைவி யார் என்று கேட்டால் அத்தனை பேரும் சொல்கிற ஒரே வார்த்தை புரட்சி தலைவி அம்மாவை போல இருக்க வேண்டும் என்று அந்த தலைவியினுடைய சிங்க குட்டிகள் அல்லவா பயம் வந்துருச்சு ஸ்டாலினுக்கு கோணவாய் எனக்கு இங்க காவல் காவல்துறையை சேர்ந்தவங்க எல்லாம் வந்திருக்காங்க என் அன்பு தாய் குலமே ஸ்டாலின் பதவி ஏத்துக்கும் பொழுதுமா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னா உடனே முன்வரிசையில ஸ்டாலின் என்ன பண்ண அழுதாமா அவ ஏன் அழுதான்னு அன்னைக்கு புரியல இன்னைக்கு தான் புரியுது நான் மட்டும்தான் அழுவ நாளைக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களே அழ போறாங்க எடப்பாடியாருக்கு என்ன தெரியும் ஏய் உனக்கு தெரியாதது கூட மண்ணில பயிர் வச்ச எடப்பாடியாருக்கு நல்லா தெரியும் இந்த கட்சி இருக்குமா இந்த ஆட்சி இருக்குமா நாலரை வருஷம் சிறப்பான ஆட்சி நடத்தி காட்டிய தலைவர் நம்முடைய அருமை என்னன் எடப்பாடியா இன்னைக்கு அவரு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கீங்களாங்க இந்த கட்சி அழிச்சிடலாம் ஒழிச்சிடலாம் தங்கமணிக்கும் எடப்பாடிக்கும் சண்டை வேலுமணிக்கும் எடப்பாடியாருக்கு சண்டை அண்ணா திமுக என்னாகும் ஒண்ணுமே ஆகாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை அமைக்கும் எனவே என் அன்பு சகோதரிகளை இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை இன்னைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சியில கொல கொல்ல கற்பழிப்பு சட்டம் ஒழுங்க தரிகட்டு சீர்கட்டு போச்சு உல்லாசமா பொண்டாட்டியோட அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார் ஸ்டாலின் அப்ப முதலமைச்சு புல்ல ஒரு அமைச்சு மருமகன் எம்பி எங்க அக்கா பத்தி தெய்வம் கனிமொழி ராசாவின் ஆச நாயகி கனிமொழி என்ன தட்டி வச்சுக்கிட்டு நின்னீங்களே டாஸ்மாக ஒழிப்போம் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் அன்பில் மகேஷ் பொய்யா மொழி கல்வி அமைச்சர் அவருடைய டிரைவர் சிலம்பரச ஏழு பேரை கொண்ட கும்பலோட ஒரு பத்தொன்பது வயசு புள்ளைய கற்பழிக்கிறாமா அவ மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க எனவே இந்த பாலியல் வன்கொடுமையை கண்டிக்கின்ற வகையில் சிறப்பான இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்த அனைவரின் மத்தியிலே பேசுகிற வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த மகளிர் அணிக்க நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக கழக செய்தி தொடர்பாளர் அச்சரா ரெட்டி அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்